துலாம் ராசிக்கார அன்பர்களே, துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இந்த நிமிஷம் இப்ப எடுத்துக்கோங்களேன், இப்ப கூட அவங்களுடைய மனசுல கண்ணீர் என்பது வந்துகிட்டே இருக்குங்க. மனசளவுல மட்டும் இல்லைங்க, தன்னை அறியாமலையும் கண்களையும் கண்ணீர் வருவதை பார்க்க முடியும். சோகம் இருக்கும், எதையோ யோசிச்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையவே இழந்துட்டோம்ன்ற மாதிரி ரொம்பவே அமைதியா தனிமையில இருக்க விரும்பக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பெல்லாம், அதாவது சில வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஆனா அந்த சந்தோஷங்கள் மகிழ்ச்சி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நாட்களா ஆக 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 இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம போச்சுங்க. முந்தியெல்லாம் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில யாராவது பார்த்துட்டு உதவின்னு கேட்டாங்கன்னா ஓடி ஓடி போய் செய்வாங்க. ஆனா இப்போ மத்தவங்க கஷ்டப்படும் போதும் அவங்களுக்கு உதவியும் தேவைப்படும் போதும் அதை பார்த்து ஒண்ணுமே செய்யாம வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஏன்னா இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாருமே எடுத்துப்போமே, சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போகணும்ப்பா, நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு படிச்சு நல்லா சம்பாதிக்கணும்ப்பா, சம்பாரிச்சு ஏழ்மையா இருக்கவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு தோணும். ஆனா படிச்சு முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா தெரியும், நம்ம தான் கஷ்டப்படுறவங்க, நம்ம தானே இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நமக்கு யாராவது உதவி செஞ்சா போதுமே அப்படின்ற அளவுக்கு மனசு வேறு மாதிரி மாறிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? சின்ன வயசுல நமக்கு தோணும், எல்லாருக்கும் தோணக்கூடிய ஒரு விஷயம், நம்ம போய் உதவி செய்வோம் அப்படின்னு. ஆனா பெரிய பையனை வளர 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 நமக்கு தான் தெரியும், நம்ம தான் இப்ப கஷ்டப்படுறோமே, நமக்கு தான் யாராவது உதவி செய்யணுமோ அப்படின்ற அளவுக்கு. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துலதான் இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கைன்றது இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்குமே இவர்களால இந்த ஒரு விஷயத்த மாத்திக்க முடியல. முந்தி உதவி செஞ்சிருந்தாலும் இப்போ இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களால மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியுதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையிலே கடன் தொல்லை, எப்படி சொல்றது, இந்த கழுத்து வரைக்கும் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கழுத்து வரைக்கும் வந்து நிற்குதாப்பா அப்படின்பாங்களே, அது மாதிரி தாங்க கழுத்து வரைக்கும் கடனை வச்சுக்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாம ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் கூட விடாம வேலைக்கு போவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இங்க எப்படின்னா ஒரு சில நபர்களா இருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆனா விடுமுறை, சனி ஞாயிறு ஆனா விடுமுறை அப்படின்ற மாதிரி இரண்டு நாட்கள் விடுமுறை எடுத்துப்பாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் இருக்காங்க, சனி ஞாயிறு விடுமுறை எடுத்துப்பாங்க, இந்த அரசாங்க லீவ் வரும்போது அரசாங்க உத்தியோகங்களுக்கு லீவ் கிடைச்சிடும். ஆனா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படிப்பட்ட எந்த ஒரு நல்லதும் நடந்தது கிடையாதுங்க. ஞாயிற்றுக்கிழமையும் வேலைக்கு போகணும், சனிக்கிழமையும் வேலைக்கு போகணும், அரசாங்க லீவ் வந்தாலும் சரி அன்னைக்கும் வேலைக்கு போய் தான் ஆகணும். என்னைக்குமே விடுமுறை எடுக்காம ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். என்னதான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் இப்படி கஷ்டப்பட்டு வேலைக்கு போனாலும் அந்த வேலைக்கு போன இடத்துல இவர்களுக்கான போதிய ஊதியம் கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. சரி, போதிய ஊதியம் தான் கிடைக்கல, மரியாதை இல்ல ப்ரொமோஷன் இது போன்ற விஷயங்கள் கிடைக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. இந்த துலாம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு தப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, தன்னை பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் கூட இவர்கள் என்னை ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க.
நீ என்னை பயன்படுத்துறியா பயன்படுத்திக்கோ அப்படின்னு ரொம்ப எளிமையா விட்டுட்டு போயிடுவாங்க. அதற்கு முக்கியமான காரணம், இன்னைக்கு இந்த ஒரு இடத்துல இவங்க முன்னாடி இப்போ நம்ம சண்டை போட்டோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பட்டினி கிடக்கணுமே, அது தேவையா? முந்நூறு ரூபாய் கிடைக்குதா போதும், ஐநூறு ரூபாய் கிடைக்குதா போதும். இந்த ஐநூறு ரூபாயை நான் இன்னைக்கு இழக்க விரும்பல, இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்குதா இதையும் நான் எனக்கு இழக்க விரும்பல. இன்னைக்கு கிடைச்சதுன்னா இன்னைக்கு சாப்பாடு இருக்கும், நாளைக்கும் சாப்பாடு இருக்கும். இன்னைக்கு கிடைக்கலன்னா அப்புறம் நாங்கள் ரெண்டு நாள் பட்டினி இருக்கணுமே அப்படின்ற பல விதமான யோசனைகளையும் கஷ்டங்களையும் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்ன செய்வதுன்னு தெரியாம எவ்வளவோ நாட்கள் கண்ணை மூடி தூங்கலான்னு படுக்கும்போது தன்னை அறியாம தன்னுடைய கண்கள் திறந்து தூக்கம் வராம பல விஷயங்களை யோசிச்சு கவலைப்படுறாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, நான் ஏற்கனவே முதல்ல எடுத்தோன்னே சொல்லியிருந்தேன், துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கும் சரி எனக்கும் சரி அன்பினால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்களும் இவருடைய வாழ்க்கையில நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நிம்மதி இல்லாம நிம்மதியை தொலைச்சிட்டு சந்தோஷத்தை தேடி ஒரு அலைய அலையக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்திருக்கலாம், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையும் அமைஞ்சிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் தாங்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான சந்தோஷத்தையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகுது. முந்தி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள்ல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்திருந்தாலும் இனி இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் இல்லாத ஒரு வாழ்க்கையாக அமைய போகுது. சரி, துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படி என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. துலாம் ராசிக்கார நண்பர்களே, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு சில விஷயங்கள்ல சில விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு தன்னைத்தானே காயப்படுத்திக்கிறதும் தன்னைத்தானே மனசளவுல கஷ்டப்படுத்திக்கிறதும் இருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற ஒரு பிரச்சனைக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப நாட்களாகவே இருந்த ஒரு ஆசை சொந்தமா ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்றது. என்னப்பா சொந்தமா வண்டி வாங்குறதுலாம் ஒரு ஆசையா கேட்டீங்கன்னா, இங்க பல நபருடைய வாழ்க்கையில அவருடைய பெற்றோர்களிடம் அடம் பிடிச்சி கோவப்பட்டு இல்ல வேற ஏதாச்சும் சில விஷயங்களை பண்ணி இப்ப இருக்கக்கூடிய நபர்கள் வண்டி வாங்கிடுறாங்க. ஆனா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படி மனசு வருதான் கேட்டீங்கன்னா கிடையாது. இவர்களுடைய வயசு முப்பதாயிருக்கலாம், ஆனா இன்னைய வரைக்கும் சொந்தமா ஒரு வண்டி இல்லாம பஸ்ல போயிட்டு தான் வந்துகிட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கண்டிப்பா சம்பாதிப்போம், நம்ம சம்பாரிச்சு சொந்தமா ஒரு வண்டி வாங்குவோன்ற அந்த ஒரு தன்னம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அது இவர்களுக்கு ரொம்ப அதிகங்க. அதான் என்னமோ தெரியலங்க, இன்னைக்கு வரைக்கும் வண்டி இல்லைனாலும் சம்பாரிச்சதுக்கு அப்புறமா தான்டா வண்டி வாங்குவேன்னு சுயமரியாதையுடன் சம்பாதிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆசை, ஒரு சில விஷயங்களை செய்யணுன்ற ஒரு பேராசைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனா எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி அது தன்னுடைய உழைப்பினால செய்யணும். ஒருத்தங்களால நம்ம இது இந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது, நம்ம செஞ்சோம் நம்ம வரணும் அப்படின்றதுக்காக பல நாட்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள்.
துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாலும் இவர்களுக்கான போதிய சம்பளம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் கிடைக்கல, வாழ்க்கையில அந்த ப்ரொமோஷன் போன்ற விஷயங்களும் கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் மாறி இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ப்ரொமோஷனோடு சேர்த்து சம்பள உயர்வும் இருக்க போகுது. எதிர்பார்க்காத ஒரு மாற்றமாக இது அமையும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியார்கள், அப்புறம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்க, அப்படி இல்லைன்னா நீங்கன்னு ஒரு சில நபர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே ஒரு நோயினுடைய பாதிப்புன்றது இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதை சரி செய்ய நீங்க பல நாட்கள் முயற்சி பண்ணாலும் அந்த பாதிப்பை முழுவதுமாக சரி செய்ய முடியாம நீங்க ரொம்பவே வருத்தப்படுவதும் கஷ்டப்படுவதும் இருந்திருப்பீங்க. ஒரு நாள் கூட தீர்வு கிடைக்கலன்னு ஒரு உங்களுடைய மனசே உங்களை காயப்படுத்திக்கிட்டு கஷ்டப்பட வச்சுக்கிட்டு இருந்திருக்கும். என்னடா இது, என்னடா இதுக்கு தீர்வு அப்படின்னு நீங்க பல நாட்கள் யோசிச்சுக்கிருப்பீங்க. ஆனா உங்களுடைய மனசுல அதற்கான பதில் கிடைச்சிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கும் தீர்வு என்பது கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய நோய் மட்டும் இல்லைங்க, அதோடு சேர்த்து அவர்களுக்கு படிப்புல ரொம்ப ஆர்வம் என்பது இருக்கும். இதற்கு முன்பு நீங்களே அவங்களை போய் புக் எடுத்து படி அப்படின்னு சொன்னா கூட எப்படா எஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு கரெக்டா நேரம் கிடைக்கும் போது ஓடிடுவாங்க, படிக்க மாட்டாங்க. நீங்க சொன்னாலும் சொல் பேச்சு எவ்வளவுதான் அவங்ககிட்ட போய் திட்டி அடிச்சு பர்றா பர்றான்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நீ சொன்ன நான் ஏன் கேட்கணுன்ற மாதிரி எதிர்த்து சண்டைக்கு வர்றதும் இல்ல படிக்காம போறதும் தான் இருந்திருப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். எவ்வளவு விஷயங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா அதற்கு தீர்வு கிடைக்காதான்ற ஒரு ஏக்கம், ஒரு மனசளவுல வேதனைகள் இருந்தாலும் இன்றைய நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இந்த துலாம் ராசிக்காரர்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒன் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அதுல இவர்களுக்கான அந்த வெற்றியும் கிடைக்கல, அதுல இருந்து எந்த ஒரு நல்லதும் மாறலைங்க. ஆனா இனி இந்த சிறு நாட்களிலேயே இவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா அதற்கேற்ற மாற்றங்களை பார்க்க போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய மற்றொரு பிரச்சனை, ரொம்ப நாட்களா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுமாங்க? இவங்க விரும்பின ஒரு பொண்ணு இல்ல விரும்பின ஒரு பையன், இவங்க கூட இருப்பேன், உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், நீ தான் என் உலகம், உன்னை தவிர்த்துட்டு இந்த உலகத்துல எனக்கு வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு வேற ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றது. அப்படி இல்லைன்னா என்னுடைய வீட்டுல ஒத்துக்க மாட்டுறாங்க, நம்ம பிரிஞ்சிடலாம், எனக்கு வேற ஒருத்தவங்களை இப்ப பார்த்துட்டாங்க, நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றது. இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் துண்டையும் கொண்டுட்டு போயிருப்பாங்க. இவர்கள் அதற்கு தீர்வுகள் தேடி அலையாத நாட்களே கிடையாதுங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த காதல்ன்ற ஒரு விஷயத்துல சிக்கிக்கிட்டதுக்கு அப்புறமா இவர்களால அவர்களை மறக்கவும் முடியல, அவர்களை விட்டு வேற ஒரு வாழ்க்கையை எடுத்துக்கலாம்னு பார்த்தாலும் அதற்கும் மனசு வரமடிக்கி மாறி மாறி அதே இடத்துலதான் திரும்ப திரும்ப சுத்துறேன்ற மாதிரி துலாம் ராசிக்காரருடைய மனசுக்குள்ள அவங்க மேல வந்த அந்த காதல் வேறு யாரு மேலேயும் வரல, வேறு யார் மேல வருமான்னு நினைச்சாலும் அது நடக்குமான்ற அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. இதற்கு தீர்வு கிடைக்காதான்னு யோசிச்ச இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் காண்பார்கள். அதோடு சேர்த்து முழுவதுமான சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாகவும் இருக்கும்.
சரி, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ராசி அதிபதியாக சுக்கிர பகவான் இருந்தாலும் உங்களுடைய கடவுளாக மகாலட்சுமி தாயார் இருக்காருங்க. அதனால நீங்க எதை பத்தியும் யோசிக்காம வாரம் வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில சரியாக ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க மகாலட்சுமி மந்திரத்தை ஒண்ணு சொல்லுங்க. அது எதுவானாலும் இருக்கலாங்க. ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம். அதை நீங்க சொன்னா கூட போதும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல நாட்கள் அனுபவிச்ச கஷ்டங்கள் வந்து சின்ன சின்ன கஷ்டங்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமான தீர்வுகள் என்பது கிடைச்சு உங்க வாழ்க்கையில முழுவதுமான சந்தோஷத்தை நீங்க பெறுவதற்கான ஒரு மந்திர சொல்லாக இருக்க போகுது அந்த ஒரு விஷயம்தான். சரி, இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாமா? அதாவது துலாம் ராசினுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விஷாகம் மூன்றாம் பாதம் முடிவரைக்கும் இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் பலன்களாக சித்திரை நட்சத்திரத்துல வாழ்க்கையில நீங்க சோர்ந்து போய் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்கும் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கையில உன்னால இதை முடியும்னு சொல்றதுக்கும் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. தனிமையில தத்தந்தளிச்சு எப்படி சொல்றேன்னா, தனிக்காட்டு தீவுல தனியா விட்டுட்டு போயிட்டா, தனிக்காட்டு கடல்ல தனியா விட்டு போயிட்டா என்ன செய்யும் தெரியாம தத்தளிப்பாங்க பார்த்தீங்களா? அது போல தத்தளிச்சுக்கிட்டு இருந்தீங்களே, அப்படிப்பட்ட தத்தளிப்புல இருந்து மீண்டு வெளியே வந்து உங்க வாழ்க்கையில உங்களுடைய முன்னேற்றத்துக்கான ஏற்ற காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல அமையும். அதுவும் குறுகிய காலத்துல நடக்க போகுது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதை அடுத்து சுவாதி. இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் கண் முன்னாடியே சில தப்புகள் நடந்தாலும் அதை கேட்க முடியாம, கண் முன்னாடியே சில உதவிகள் தேவைப்பட்டும் செய்ய முடியாம வருத்தப்பட்டிருப்பீங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். அதை அடுத்து விஷாகம். இவர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த வேலை கிடைக்காம பல நாட்கள் பல காலங்கள்ல கஷ்டப்பட்டு கண்ணீரோடையே இருந்திருக்காங்க. இதற்கு தீர்வு கிடைக்குமா கிடைக்குமான்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து தன்னைத்தானே வற்புறுத்திக்கிட்டு தன்னைத்தானே காயப்படுத்தின நபர்கள் தான் இவர்கள். இப்படிப்பட்ட காயத்தெல்லாம் நீக்கிட்டு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக அமையும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுடைய தன்னம்பிக்கை ஏற்ற காலங்களாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாகவும் இப்போது அமைய.